அந்த காலத்திலே மருதமலை மாமணியே என்கிற பாடல் மிகவும் பிரபலமான ஒரு பாடல். அந்த பாடலை நான் கேட்கும் பொழுதெல்லாம் இதே ராகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போற்றி ஒரு பாடலை எழுதி பாட வேண்டும் என்று வெகு நாளாக என்னுடைய உள்ளத்திலே ஒரு ஆசை, ஒரு வாஞ்சை இருந்து கொண்டே இருந்தது. நாட்கள் கடந்து சென்று விட்டது. இப்பொழுதுதான் அதற்கான சமயம் எனக்கு வாய்த்தது. இந்த பாடலை அந்த காலத்திலே பாடியவர் ஆலங்குடி சோமு ஐயா அவர்கள். அவரை போல ஹை ஸ்பீச்சிலே, அதாவது உச்ச ஸ்தாயிலே பாடுவது என்பது மிகவும் சிரமம். அது என்னால முடியாது. ஆனாலும் என்னுடைய குரலுக்கு தகுந்தவாறு ஓரளவுக்கு அதை பாட நான் முயற்சி செய்திருக்கின்றேன். இசையமைப்பாளர் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் மிக அற்புதமாக அந்த இசையை அமைத்திருக்கின்றார். அவருக்கும் இந்த பாடலை எழுதுவதற்கு கண்ணதாசனுடைய வரிகளும் எனக்கு உதவியாக இருந்தது. கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோடி மலைகளிலே சிறந்த மலை எந்த மலை? பாலஸ்தீன நாட்டினிலே பெரிய மலை எந்த மலை? தேடி வந்தோர் குறைகள் எல்லாம் தீர்க்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவன் இயேசு வந்திறங்கும் சீயோன் மலை. ஆ, ஆ, சீயோன் மலை, சீயோன் மலை. இயேசுவே. சீயோன் மலை நாயகனே இயேசையா, சீயோன் மலை நாயகனே இயேசையா, சேகரின் குலம் காக்கும் ஏசையா ஐயா, சீயோன் மலை நாயகனே ஏசையா. சேகரின் குலம் காக்கும் ஏசையா ஐயா, சீயோன் மலை நாயகனே ஏசையா. அன்பு நிறைந்தவர், அற்புதம் செய்பவர், அழகினில் சிறந்தவர், அறிவினில் உயர்ந்தவர் ஐயா, உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே, சீயோன் மலை நாயகனே ஏசையா. பக்தர்கள் குலம் காக்கும் ஏசையா ஐயா, சீயோன் மலை நாயகனே ஏசையா.
வாரத்தின் முதல் நாளில் கர்த்தரின் ஆலயத்தில் பக்தர்கள் துதி செய்யும் ஏசையா. ஆ, வாரத்தின் முதல் நாளில் கர்த்தரின் ஆலயத்தில் பக்தர்கள் துதி செய்யும் ஏசையா. ஆ, சீயோன் மலை நாயகனே ஏசையா. சேகரின் குலம் காக்கும் ஏசையா ஐயா, சீயோன் மலை நாயகனே ஏசையா. கோடிகள் கொடுத்தாலும் இயேசுவை நான் மறவேன். ஆ, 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 ஆ. கோடிகள் கொடுத்தாலும் இயேசுவை நான் மறவேன். தேடிய அவர் பாதம் நான் பணிவேன். தேடிய அவர் பாதம் நான் பணிவேன். அற்புதங்கள் செய்யும் அதிசய தெய்வம் நீர், அனுதினமும் ஆர்வமுடன் துதித்திடுவேன். ஆ, அற்புதங்கள் செய்யும் அதிசய தெய்வம் நீர், அனுதினமும் ஆர்வமுடன் துதித்திடுவேன். ஆ, சீயோன் மலை நாயகனே ஏசையா. நம்பினோர் குலம் காக்கும் மேசையா ஐயா, சீயோன் மலை நாயகனே ஏசையா.
தேவ திருமகன் நேச குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி பரவச ஆவியில் நிறைந்து தொழுவேன், நான் தொழுவேன். தேவ திருமகன் நேச குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி பரவச ஆவியில் நிறைந்து தொழுவேன், நான் தொழுவேன். பாவத்தின் திருபலியே பரிசுத்த பரம்பொருளே, பாவத்தின் திருபலியே பரிசுத்த பரம்பொருளே, காண்பதெல்லாம் அற்புதங்கள் உன் அதிசயங்கள் காலமெல்லாம் அதை ரசித்திடுவேன், தினம் துதித்திடுவேன். காண்பதெல்லாம் அற்புதங்கள் உன் அதிசயங்கள் காலமெல்லாம் அதை ரசித்திடுவேன், தினம் துதித்திடுவேன். பரிசுத்தரே பகலவனே அருள்நிதியே ஆண்டவனே, பரிசுத்தரே பகலவனே அருள்நிதியே ஆண்டவனே, காற்றையும் கடலையும் நீரையும் நெருப்பையும் வானமும் பூமி சூரியன் சந்திரன், காற்றையும் கடலையும் நீரையும் நெருப்பையும் வானமும் பூமி சூரியன் சந்திரன் படைத்தாய் சர்க்குருவே இயேசையா.